நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாரிசுதாரர்களுக்கு இல்லை குழந்தைகளுக்கு வந்து 50,000 முதல் 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா EDLI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிதி வந்து கொடுப்பாங்க. நீங்கள் PFல ஒரு மெம்பராக இருக்கீங்க, வேலை செஞ்சிட்ருக்கீங்க, அல்லது ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறப்போ, ட்ராவல் பண்ணிகிட்ருப்போ, கம்பெனி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறப்போ உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டு இறப்பு ஏற்பட்டால் உங்களுடைய பணம் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு போய் சேரும். அந்த குழந்தைகள் மைனராக இருந்தால் அவங்க ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் வந்து இருக்குது. இது சம்மந்தமான ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து EPFO வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த சர்க்குலர் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக 13/8/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சர்க்குலர் வந்து வந்திருக்கு. இந்த சர்க்குலரில் என்ன அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுக்கக்கூடிய எல்லாருமே இது தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த பணம் போய் சேர்றதுக்கு இந்த சர்க்குலரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற அப்டேட்டு தான் நான் உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேங்க. அது மட்டும் இல்லாமல் EPFO, அதாவது உங்களுடைய PF பணம் இருக்கு இல்லையா, இந்த PF பணத்தை வந்து நீங்கள் ATM மூலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்கக்கூடிய முறை வந்து கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாது ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல நாம் இந்த EDLI அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது employment department linked insurance scheme அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டத்தின் கீழ் குறைந்தபட்சம் 50,000 முதல் 7 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாருக்குமே பொருந்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பாருங்கள். இந்த EDLI இந்த ஸ்கீமில் நீங்கள் பணம் கட்ட தேவையில்லை, நிறுவனமே உங்கள் பேரில் வந்து பணம் கட்டும். இது உங்கள் கையில் வாங்க மாட்டாங்க. அந்த நிறுவனம் ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட தொகை இந்த இன்சூரன்ஸுக்காக கொடுக்கும். உங்களுக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்கப்போ ஏதாவது ஆயிடுச்சு, நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமினுடைய பணம் தான் உங்களுடைய குழந்தைகளுக்கு இல்லை வாரிசுதாரர்களுக்கு போய் சேரும். அதில் தான் ஒரு நியூ அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்றதை சொல்கிறேன். முதல்ல EDLI இந்த ஸ்கீமில் நீங்கள் எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா ஒரு நிறுவனத்தில் ஒரு மாதமாவது நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்திற்கான PF பணம் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஏதோ ஒரு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிருக்கணும். அப்போ தான் நீங்கள் எலிஜிபிள். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஒரு 2 மாதம் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மினிமம் சொல்லியிருக்காங்களே 50,000, அந்த பணம் வந்து கண்டிப்பாக கிடைச்சிடும். நீங்கள் வந்து அடுத்தடுத்த நாள் ஒவ்வொரு நாளும் ஒர்க் பண்ணுறதுனுடைய அடிப்படையில் எத்தனை நாள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க ஒரு கம்பெனியில், நிறுவனத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த EDLI ஸ்கீம்லேருந்து பணம் வந்து வரும். அதிகபட்சமாக 7 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இதில் கண்டிப்பாக இருக்குது.
ஓகே, இப்போது இந்த ஸ்கீமில் ஒரு புதிய ஒரு அறிக்கை, சுற்றறிக்கை வந்து EPFO இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றது தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். வீடியோனுடைய எண்டில் அந்த ஏடிஎம் பற்றி பார்க்கலாம். அதாவது EPFOக்கு நம்ம ஏடிஎம்லேயே பணம் எடுத்துக்கலாம், அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம்.
இப்போது இந்த EPFO இந்த ஸ்கீமில் வந்து ஒரு நியூ அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அப்டேட்டு 13/8 இப்போ வந்து நியூவாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு முன்னாடி இருந்த நடைமுறை அப்படின்னா, நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் மைனராக இருந்துச்சு அப்படின்னா கார்டியன்ஷிப் சர்டிஃபிகேட் அப்படின்றத ஒன்று கேட்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் EDLI ஸ்கீமில் உங்களுக்கு பணம் வந்து சேரும். இப்போது இம்பார்ட்டண்ட்டாக இவங்க கொடுத்துருக்கிற அப்டேட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சரியா? Subject simplification of death claims, non requirement of guardianship certificate for settlement to bank account in minor children registered அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த சுற்றறிக்கையில் கொடுத்துருக்கிற முக்கியமான விஷயம், இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி கார்டியன்ஷிப் சர்டிஃபிகேட்டை நீங்கள் கேட்கக்கூடாது. கார்டியன்ஷிப் சர்டிஃபிகேட் இல்லாமலே ஒருவர் இறந்து விட்டார், அவங்களுடைய குழந்தைகள் வந்து மைனராக இருக்கும் பட்சத்திலும் அவங்களுடைய பேங்க்குக்கு வந்து நேரடியாக நீங்கள் அமௌண்ட்டை சென்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது கார்டியன்ஷிப் சர்டிஃபிகேட் தேவையில்லைங்க இதுக்கப்புறம். சரியா? ஏன்னா வச்சுக்கோ, நீங்கள் இறந்துட்ட பிறகு அந்த குழந்தைகளுக்கு கார்டியன் சர்டிஃபிகேட் வாங்கி அதுக்கு பிறகு அப்ளை பண்ணுறதை விட அவங்க வந்து கார்டியன் சர்டிஃபிகேட் இதுக்கப்புறம் வாங்கக்கூடாது அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டால் அவங்களுடைய குழந்தைகளுக்கு நேரடியாக அவங்களுடைய வங்கி கணக்கில் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்றத தான் கீழே கொடுத்துருக்காங்க. கீழே டீட்டெயில்ஸ் அதுதான் கொடுத்துருக்காங்க. Come to the notes, many officers seeking guardianship certificate in cases where the settlement respect deceased's number to the paid at the surviving minor children அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது இது என்ன அப்படின்னா அதே தான், இதுபோல் ஒரு நபர் வந்து இறந்து விட்டால் மைனர் குழந்தைகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தணும், கார்டியன் சர்டிஃபிகேட் கேட்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்த பேரில் இந்த regards of this new simplicity, this is the process also to ensure speed settlement to the minor children early by directed to on this the guardianship certificate instead settlement being the credited to bank account of the minor children. அதாவது அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் டைரெக்டாக வந்து கொடுத்துடணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இந்த பிடிஎஃப்பில் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சிக்க வேண்டியது, இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒர்க் பண்ணிட்டுருப்போ EDLI ஸ்கீமில் ஒருத்தர் இறந்து போயிட்டால் அவங்களுடைய மைனர் சில்ட்ரன் வாங்குறப்ப கார்டியன்ஷிப் சர்டிஃபிகேட் தேவைப்படும். பட் இப்போ வந்து தேவையில்லை. நேரடியாக நீங்கள் வந்து உங்களுடைய அந்த குழந்தைகளுடைய வங்கி கணக்கில் வந்து செலுத்துறதுக்கான சுற்றறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட்டு தான், எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயந்தான். இந்த PDF வந்து நான் டெலிகிராமில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணால் டவுன்லோட் பண்ணி படித்து பாருங்கள்.
நான் சொல்ல போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன், ஒருத்தருடைய இன்சூரன்ஸ் பணம் மைனர் குழந்தைகள் வாங்குறதுக்கு வந்து கார்டியன்ஷிப் சர்டிஃபிகேட் தேவையில்லை, அதுக்கான சர்க்குலர் வந்திருக்குன்றதை கொடுத்தேன். இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா, PF பணம், அதாவது நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, உங்களுடைய PF பணம் வந்து சேர்ந்துருக்கு. அந்த பணத்தை வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடியோ அல்லது அக்கௌண்ட்டில் பணம் இருக்கிற பொழுதோ நீங்கள் இறந்து போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய பணம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு போய் சேரும். அப்படி இல்லைன்னா வாரிசுதாரர்கள்னு சொல்லிவிட்டு நீங்கள் வெப்சைட்டில் நீங்கள் நாமினேஷன் ரிஜிஸ்டர் செஞ்சுருக்கிற ஆளுக்கு அந்த பணம் வந்து போகும். அது எப்படி வந்து வாங்குறது அப்படின்னா, கூட்டுப்படிவுன்னு ஒன்று சொல்லுவாங்க, அது பேர் தான் ஜாயிண்ட் ஃபார்ம். இந்த ஜாயிண்ட் ஃபார்ம் வந்து நீங்கள் கொடுக்கணும். இறப்பு சான்றிதழ், தேவையான ஆவணங்களை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு EPFOனுடைய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு இந்த வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். இதுக்கு வந்து சட்டமே இருக்குது. அதாவது 1952இன் கீழ் பாரா 72இன் கீழ் வந்து குடும்ப உறுப்பினர்கள் இந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு ரூல்ஸ் வந்து இருக்குது ஆல்ரெடி. எப்படி வந்து இதை சப்மிட் பண்ணணும் அப்படின்னா, இறந்தவனுடைய PF தொகை அண்டு ஓய்வூதிய நிதி அண்டு வந்து காப்பீட்டு தொகை, இதெல்லாம் பெறத்துக்கு கூட்டுப்படிவு வந்து தேவை. அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிவிட்டு தேவையான ஆவணம் என்னன்றதுனா, இறந்த உறுப்பினர் இருக்கிறாங்களே அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் வேணும், பர்த் சர்டிஃபிகேட்டு, EPFO உறுப்பினர் செத்துட்டாருடைய அவருடைய UAN number, சரியா, UAN number, அது சார்ந்த விவரம் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. வாரிசுதாரனுடைய வங்கி கணக்கு, இந்த உங்களுடைய இப்போ அப்ளை பண்ண போகிறீங்களா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில், இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து EPFOனுடைய அலுவலகத்தை வந்து தொடர்பு கொண்டு இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பணம் உங்களுக்கு, அதாவது இறந்தவருடைய பணம் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் அவங்க சென்ட் பண்ணிவிடுவாங்க. இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா, இந்த EPFOக்கு வந்து ATM card வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பில் கூட நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த நேரடியாக வந்து ATM card மூலம் நம்ம PF பணத்தை எடுத்துக்கக்கூடிய அறிமுகம் செய்ய போகிறதா ஒரு திட்டம் வந்து இருக்குது. ஆனால் அந்த திட்டம் வந்து இன்னும் வந்து செயல்படுத்தலை. கண்டிப்பாக வந்து எதிர்காலம் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதாவது இந்த EPO ATM card அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இப்போ ஊழியர்கள் EPFO பணம், அதாவது வருங்கால வைப்பு நிதியினுடைய பணத்தை வந்து இதனுடைய நேரடியாக ATMஇல் எடுத்துக்கொள்ளும் வசதி செய்யப்பட்டுள்ளது.
வருங்கால வைப்பு நிதியை கையாள்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏடிஎம் கார்டு ரொம்ப வசதியாக இருக்கும், ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்படின்றதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வருவதற்கான முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முறையில் இன்னும் வரலை, கூடிய சீக்கிரம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சம்மந்தமான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் இப்போ வரப்போகுது அப்போ வரப்போகுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து இன்னும் எதுவும் வந்து வரல. எதிர்காலம் வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இல்லை, இது போல் லீகலான விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் ஜாப் சம்மந்தமாக நிறைய வீடியோ வந்து போட்டிருக்குங்க. ஒரு 5வது படிச்சிருக்கீங்க, 8வது படிச்சிருக்கீங்க, 10வது படிச்சிருக்கீங்கன்னா அதுக்கேற்ற கவர்மெண்ட் ஜாப்பு அதிகப்படியாக நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் அரசு மற்றும் தனியார் வேலைவாய்ப்புகள் பற்றி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் வீடியோ வந்துட்டு தான் இருக்குது. இது போல் இம்பார்ட்டண்டான டீட்டெயில்ஸும் நம்ம வீடியோ வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். முக்கியமான PDF, அதாவது பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய வெப்சைட்டு, PDF எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது எல்லாமே நேரடியாக டெலிகிராம் சேனலில் தாங்க அப்டேட் பண்ணுவோம். இப்போ நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன் இல்லையா, இப்போ ஒரு புதுசாக வந்து ஒரு சுற்றறிக்கை வந்திருக்குல்ல EPFOவில், அதுக்கான PDF வந்து டெலகிராமில் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. இந்தந்த ஜாப்புக்கெல்லாம் அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம டெலிகிராம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Okay, bye.